வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிக்கு பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் கோவல் நாய்க்கு புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 14 வருஷமாக அந்த ஆண்டவன் நல்லா நல்ல முறையில் இயங்கிட்டுருக்கோங்க. உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் ஒன்ஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே செப்பரேட்டாக போட்டு விட்ருவோங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஏஜை ஸ்ப்ளிட் பண்ணி என்னென்ன ஏஜ், எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் பார்க்குறீங்க, பையனுக்கு பார்க்குறீங்களா, பொண்ணுக்கு பார்க்குறீங்களா, எந்த மாவட்டத்தில் பார்க்குறீங்க, எல்லா டீட்டெயில்ஸ், பயோடேட்டா, ஜாதகம் ப்ளஸ் ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. ஒவ்வொரு ப்ரொஃபைலாக நீங்கள் மூவ் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாமுங்க. நம்மள்ட்ட வந்து நேரடியாகவே வந்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நீங்களே பேசி முடித்து திருமணம் நடத்திக்கலாங்க. அது இல்லாமல் நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் இல்லாமல் செகண்ட் மேரேஜ் ப்ரொஃபைல் தனியாக இருக்குங்க. அதில் ஆண்கள் பெண்கள் அதிக அளவில் இருக்காங்க. அதனால் நீங்கள் செகண்ட் மேரேஜ் வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, கண்டிப்பாக எங்களுக்கு தயங்காமல் ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதுக்கு தகுதியான ஜாதகம் எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எங்கள் லிங்க்கில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருவோம். அது உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. நிறைய மேரேஜ் இந்த மாதிரி நம்ம லைனில் முடிஞ்சிட்ருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்புங்க. நம்மள்ட்ட வந்து சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. நம்ம வெப்சைட் லிங்க்கில் வந்து நிறைய ஜாதகங்கள் 13,000 ஜாதகத்துக்கு மேலே இருக்குங்க. உங்களுக்கு எங்கள் மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சொல்லிட்டு ஒட்டன்சத்திரம். இல்லைன்னா நீங்கள் யூடியூப்லேயே அடிச்சு பாருங்கள், உங்கள் பயோடேட்டா எல்லாமே வந்துருங்க. நாங்கள் நிறைய வந்து மேட்ரிமோனி ஒர்க் பண்ணுறவங்க வந்து நிறைய வந்து இங்கே இருக்க ஸ்டாஃப்லாம் பேசியிருக்கோம். ஓனர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. நிறைய இந்த மேட்ரிமோனியில் வந்து மேரேஜஸ் நடந்துட்டு தாங்க இருக்குது. நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிவிடுங்க. நன்றி.